பேட் ஹேபிட்ஸ்னு பேட் ஹேபிட்ஸ், தப்பான பழக்கங்கள் என்று அஹ், பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்மோக்கிங்கு, ட்ரிங்கிங்கு, தப்பாக பேசுகிறது, சீட்டு விளையாடுறது, இப்படி பேட் ஹேபிட்ஸ் நிறைய வச்சுருக்கோம். அந்த பேட் ஹேபிட்ஸ் வந்து அதனால நமக்கு வந்து வாழ்க்கை இழந்துரும், நம்மளுடைய குடும்பம் இழந்துரும், நம்மளுடைய பணம் இழந்துரும், நம்மளுடைய சொசைட்டியில் பேர் இழந்துரும். இழப்பு மட்டும்தான் நடக்குது பேட் ஹேபிட்ஸால். கரெக்டு தானே? பேட் ஹேபிட்ஸில் மிகப்பெரிய பேட் ஹேபிட் இப்போ நான் சொல்ல போகிறேன் பார்த்தீங்களா, இதுதான் தப்பான எண்ணங்கள் ஓவர் திங்கிங்காகவே வந்துட்டு இருக்குன்னா, அந்த பேட்டர்ன் நம்மள்கிட்ட இருக்குன்னா, இது எல்லாத்தையும் விட பேட் ஹேபிட் என்கின்றது இந்த எண்ணங்கள் என்ன கேட்காமலே, என்ன தெரியாமலே, என்னுடைய அனுமதி இல்லாமலே வந்துக்கிட்டு இருக்கு, நெகட்டிவாக வந்துட்டு இருக்கு. அதுதான் மிகப்பெரிய பேட் ஹேபிட். இது நம்மளுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு நல்ல ஸ்கில் இருக்கலாம், ஆனால் இந்த பேட் ஹேபிட் இருக்கிறதுனால, இந்த தாட்ஸ் இருக்கிறதுனால, இந்த கெட்ட எண்ணங்கள் இருக்கிறதுனால என்னால் வளர முடியலை. என்னால் மட்டும் இல்லை, என்னை மாதிரி எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் வளர முடியலை என்கின்றது புரிஞ்சு வைத்துக் கொள்ளுங்கள். பேட் ஹேபிட்ஸ், அதில் மிகப்பெரிய பேட் ஹேபிட்டாக இருக்கக்கூடிய இந்த எண்ணங்கள் மாற்ற வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? முதலில் அந்த தாட்ஸை நிப்பாட்ட வேண்டும். தாட்ஸை நிப்பாட்ட வேண்டும் என்றால் என்ன பண்ண வேண்டும்? மிகப்பெரிய விஷயம், ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஆனாலும் சொல்கிறேன், யோகா, மெடிடேஷன், இதில் ஏதாவது ஒன்றை கடைப்பிடிங்க. புக்கு வாசிக்கிற பழக்கம், அதை கடைப்பிடிச்சுக்கிடுங்க. இதுக்கெல்லாம் மேலே எதையாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இலக்கை நோக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கூட இந்த பேட் ஹேபிட்ஸ் வந்துட்டு இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் அந்த பேட்டர்னை உருவாக்கி வச்சுட்டீங்க. அதை யோசிச்சு, அதை யோசிச்சு, அதை யோசிச்சு, அதை யோசிச்சு, அதை யோசிச்சு, அது இப்போ பேட்டர்னாக நம்ம வாழ்க்கையில் மாறிக்கிட்டு இப்போ அதை மாற்றணும். எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, மேனேஜ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் இருந்தால், நல்லபடியாக மேனேஜ் பண்ணால் அந்த பேட் தாட்ஸையும் தாண்டி, அந்த கெட்ட எண்ணங்களையும் தாண்டி நல்ல எண்ணங்கள் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அதற்கு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பயிற்சி இன்னையிலேருந்து, இந்த நொடியிலேருந்து ஆரம்பிங்கள். நல்லதே யோசிங்கள், நல்லதே சிந்திங்கள், நல்லதே பேசுங்கள். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பிரம்மாண்டமாக வாழலாம்.